ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏலக்காய் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. ஏலக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம கண் பார்வையை அதிகரிக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் வச்சு என்ன பண்ணி பண்ணுனா நம்ம கண் பார்வை வந்து தெளிவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் மங்கலாக தெரிகிறது, கண்ணில் அடிக்கடி நீர் வடிதல், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்கி கண் பார்வை வந்து தெளிவாக்கத்தான் வந்து நம்ம ஒரு அருமையான வீடியோ இன்றைக்கி பார்க்குறோங்க. ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நறுமணத்தையும் சுவையும் அதிகரிக்கக்கூடியதுங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சது தான். அதையும் தாண்டி இதில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருக்குதுங்க. இது நம்ம கண்களுக்கு அவசியமான சத்துக்கள் இதில் நிறையவே இருக்குது. கண் பார்வையை அதிகரிப்பதில் இந்த ஏலக்காய்க்கு முக்கிய பங்கு இருக்குதுங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணியில் ரெண்டு ஏலக்காயை போட்டுக்கோங்க. போட்டு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும். அதாவது ஏலக்காய் லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. மூடி வச்சு ஊற வச்சுருங்க. அப்படி இருபது நிமிஷம் எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் அடுப்பை வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சு தான் நீங்கள் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான பலனும் கிடைக்குங்க. அப்படி எடுத்துக்கோங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கணுங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் குடிக்கலாம். ஏலக்காயில் விட்டமின் ஏ சத்து நிறையவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கண் பார்வையை அதிகரிக்க செய்ய ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை கொண்டது. நம்ம உடம்பை வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. அதை விடையும் அதிகமாக கண்களுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. கண் பார்வை வந்து தெளிவாக தெரியணும் அப்படின்னா கண் வந்து எப்போதும் குளிர்ச்சியாக இருக்கணுங்க. அது வர வறண்டு போயிடக்கூடாது. வறண்டு போயிடுச்சு அப்படின்னா கண் எரிச்சல், கண் மங்குதல் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ வறண்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா கண் எப்போதும் குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டா தான் வந்து கண் வந்து நமக்கு தெளிவாக தெரியும். அதுக்கு வந்து இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைல், டிவி அப்படின்னு எப்போ பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா வேலையும் அப்படி தான், லேப்டாப்லேயும் உங்களுக்கு வந்து மொபைல்லையும் வேலை இருக்கும். அதனால் கூட வந்து அதை நம்ம கண்டிப்பாக அதை வந்து நம்ம பார்த்து தான் ஆகணுன்ற சூழ்நிலையிலுமே நம்ம இருக்கிறோம். அதனால் கண்களுக்கு எப்போதுமே வந்து பாதிப்பு ஏற்படுதுங்க. கண் பார்வை வந்து அந்த நரம்பு, கண் பார்வையில் உள்ள அந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது வறட்சி ஏற்படுது. அந்த எப்போ பார்த்தாலும் நம்ம அதில் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால வறட்சி ஏற்படுது. இதனால தாங்க கண்கள் ரொம்ப வந்து சூடாகுது. இதை குறைக்கக்கூடிய தன்மை ஏலக்காயில் இருக்குது. நிறையவே வந்து இதில் குளிர்ச்சி குளிர்ச்சி தன்மை இருக்கிறதுனால தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியதான் அந்த ஏலக்காய். இதை தொடர்ந்து இருபத்தஞ்சு நாளைக்கு குடிக்கணுங்க. நீங்கள் வந்து ஒரு மூணு ஏலக்காய் நல்லா தட்டி போட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காயே போதும். ஸோ மூணு ஏலக்காய் போட்டாலும் த தப்பு இல்லை. தட்டி போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. அப்படி இருபது நிமிஷம் எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் நீங்கள் வேலைக்கு போகலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கலாங்க. ஆனால் அடுப்பை ஃபுல்லாக குறைச்சி வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு அதை குடிக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து எளிமையான வீட்டு வைத்தியம் தான். இதை குடிச்சு பாருங்கள், நிச்சயமாக கண் பார்வை வந்து தெளிவாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏலக்காய் தண்ணி குடிக்கிறதுனால ஜீரண கோளாறு வந்து சரியாகும். பசியின்மை, வயிறு உப்புசம், வயிற்று வலி, வயிறு பொறுமல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த ஏலக்காய் தண்ணியை வந்து தாராளமாக குடிக்கலாங்க. காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதுனால தான் ரொம்ப வந்து நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி, மூச்சு விடுதலை சிரமம், மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இந்த ஏலக்காய் தண்ணி குடிக்கலாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை வாய் துர்நாற்றம். நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக ஜீரணம் ஆகாமல் இருந்தாலும் சீ ஜீரண உறுப்பில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக வாய் துர்நாற்றம் ஏற்படுங்க. வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய தன்மையும் இந்த ஏலக்காயில் இருக்குது. இந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா, ஏலக்காய் ஊற வச்ச தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா வாய் எப்போதுமே வந்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கும். வாய் துர்நாற்றமே இருக்காதுங்க. நம்ம உடம்புல நச்சுக்கள் சேர்ந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னாலும் இந்த ஒரு டம்ளர் ஏலக்காயை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நம்ம உடம்புல நச்சு கழிவுகள் சேரவே விடாதுங்க. அதே மாதிரி சிறுநீர் இல்லை மலம் வழியாகவோ வந்து அந்த நச்சு கழிவுகள் வந்து வெளியாயிருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தலைவலி, வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளும் கூட இந்த ஒரு டம்ளர் ஏலக்காய் தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களும் இதை தாராளமாக குடிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாட்டையும் சரி செய்ய வல்லது ஏலக்காய். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடு பிரச்சனையே வராது. தாது பலத்தை பெருக்கும், விந்தணுக்களுடைய உற்பத்தியை வந்து கூட்டி கொடுக்கும், தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை ஏற்படுத்தும். சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக அந்த ஏலக்காய் தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். அதில் இரும்பு சத்து இருக்குது. இந்த இதை குடிக்கிறதுனால ரத்த உற்பத்தி வந்து உங்களுக்கு பெருகும். காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.